الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اصبروا وصابروا ورابطوا. وقال النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند الصدمة الأولى أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்று பல்சுவை மன்றமாய் மாறி இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்த அருள் புரிவானாக. இந்த பத்திலே கிடைக்க இருக்கிற மஃபிரத்தை, பாவ மன்னிப்பை அல்லாஹ் நிறைவாக தந்திடுவானாக. லைலத்துல் கதரை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. நாம் மனதிலே என்னென்ன நாட்டங்களை நாடி இருக்கிறோமோ அது முழுவதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்தருள்வானாக. நாம் தொட்ட வியாபாரங்கள், பார்க்கிற தொழில்துறைகள் அத்தனையிலும் அல்லாஹ் பரக்கத்து செய்தருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக, இளைஞர்கள் விரும்பா சகிப்புத்தன்மை என்று ஒரு தலைப்பின் கீழே நிறைய இளைஞர்கள் கூடியிருக்கிற இடத்திலே குறைவாக பேச ஆசைப்படுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இந்த பொறுமை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாய் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பொறுமையை எந்த துறையிலும் கையால யோசிக்கிற இளவல்கள் அதிகரித்து வருகிறார்கள். ஃபுகஹாக்கள் அந்த பொறுமையை பத்தாய் பிரிக்கிறார்கள். எல்லாம் பொறுமைதான். அஸ்ஸபுரு அலா ஷஹ்வத்தில் பத்தன், வயிற்றின் ஆசையை நிறைவேற்றாமல் பொறுமையாக இருந்தால் அதற்கு பெயர் கனாஆ என்று சொல்வார்கள் அரபியில்.
எதையெல்லாம் வயிறு கேட்கிறதோ அதையெல்லாம் கொடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்லுகிற இந்த பொறுமைக்கு பெயர்தான் கனா. ஆனால் இன்றைய இளவல்கள் அப்படி இருக்கிறோமா? சனி ஞாயிறு ஆகிவிட்டால் திருமணமான இளவல்களுக்கு ஒரு காலம் இருந்தது வீட்டிலே சாப்பிடுகிற பழக்கம். இன்றைக்கு பெண்களே அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுகிற சூழல். நகர்ப்புறத்திலே தொடர்ந்து நானே 7 நாள் சாப்பாடு ஆக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு நாள் வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லி அழைத்து செல்லுகிற வீட்டிலே பொறுமையாக இருக்கிற நிகழ்வுகள் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. சபர் இல்லை. 6 மாத காலமாக மீனை கேட்டு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா தகப்பனார்ட்ட 6 மாசம் கேட்டாங்களாம் மீன். 6 மாத காலத்திற்கு பிறகு அவர்களுக்கே தெரியாமல் அவங்க அம்மா மீன் வாங்கி பையனுக்கு கொடுக்க உமர் ரலியல்லாஹு உள்ள வந்துட்டாங்க. நப்சு கேட்டதையெல்லாம் கொடுப்பாயா? 6 மாதத்துக்கு பின்னாடி நப்சு கேட்டதையெல்லாம் நீ கொடுப்பாயா என்று அந்த மீனை சாப்பிட விடவில்லை என்பது வரலாறு இல்லையா? கேஎஃப்சிக்கு போகணும்னு நினைச்சா உடனே போயிடணும் இல்லையா? சிக்கன் சாப்பிடணும்னு நினைச்சா உடனே சாப்பிடணும். அப்ப எங்கே பொறுமை இருக்கிறது? இப்ப கனாஅத்தை மேற்கொள்ளுகிற இளவல்கள் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறார்கள். இரண்டாவது ஒரு பொறுமை இருக்கிறது, அஸ்ஸபுரு அலா ஷஹ்வத்தில் ஃபர்ஜ், இச்சையின் நேரத்தில் பொறுமையாக இருத்தல். அல்லாஹ் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஷஹ்வத்தை ஏற்படுத்தி இருக்கிறான், காம உணர்வுகள். அதை சரியான வழியில் நிறைவேற்றுகிற இளைஞர்கள் இருக்கிறார்களா பொறுமையோடு ஆணிலும் பெண்ணிலும் என்றால் அது குறைந்து கொண்டே வருகிறது. பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னா கேர்ள் ஃப்ரெண்டால் இருக்கவே முடியல, கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா பாய் ஃப்ரெண்டால் இருக்கவே முடியல. இளவல்கள் சிரிக்கிறத பார்த்தா எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரியே தெரியுது இல்லையா? அந்த காலங்கள் மாறி போய்விட்டது. அந்த இச்சை என்பது இன்றைக்கு கொச்சை என்ற சூழலே இல்லாமல் சர்வ சாதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் விபச்சாரம் பகிரங்கமாய் நடக்கும் என்று சொன்னார்களே, அது பகிரங்கமாக நடக்கிற அவலம் சமூகத்தில் நடக்கிறது.
எந்த காலேஜுகளுக்கும் அருகிலே கடை வைக்க முடியாது. கடை வைக்கிறவன் வந்து நல்லவனாகவும் இருக்க முடியாது என்ற சூழலில் இன்றைக்கு சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. இச்சையின் காம கொடூரர்கள் இன்றைக்கு அதிகரித்து வருகிறார்கள். 7 வயது சிறுமியை கற்பழிக்கிறான் என்றால், 3 வயது சிறுமியை கற்பழிக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு தூரம் பொறுமை இழந்திருக்கிறான். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி ஃபுகஹாக்கள் எல்லாம் சேர்ந்து எழுதுறது என்னன்னா, கனவுக்கலை வல்லுநராக ஒருவர் ஆக வேண்டுமானால், உலகத்துல கனவு காணாத ஆள் யாருமே இல்லை. அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுகிற ஆற்றல் யாருக்கு கிடைக்கும்? எல்லா அஜித்மார் கனவு விளக்கம் சொல்லிட முடியுமா? ஆனா கனவு கலை கல்லூரி உலகத்தில் இருக்கிறதா? வெங்காயம் உரிக்கிறதுக்கெல்லாம் காலேஜ் வந்துருச்சு, கேட்டரிங் கல்லூரி. வெள்ளை பூண்டை எப்படி உரிப்பது, எப்படி அரைப்பது, எதோடு எதை கலப்பது என்று ஒரு கல்லூரி வந்து விட்டது. கனவு கலை கல்லூரி. அதற்கான மாபெரும் தலைவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஃபத்தாக பத்தினித்தனமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு கனவு கலையை கொடுத்தான். இதை போலவே இப்னு சீரின் ஒரு பெண்மணி தவறுக்கு அழைக்கிறார்கள். அப்ப இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நினைக்கிறார்கள். நம்மை விட மோசமாக அந்த பெண்மணி ராணி அழைத்தாள். ராணியின் அழைப்பை ஏற்கவில்லை என்றால் கடும் தண்டனை வந்துவிடும். அந்த போதிலும் மஆதல்லாஹ் என்று சொன்னார்களே, நம்மை அழைத்தது ராணி அல்ல, ஆனாலும் பொறுமையாக இருக்கிறேன் என்று பொறுத்திருந்தார்கள். அன்று கனவிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாவினுடைய நாவிலே தன் உமிழ் நீரை சேர்த்தார்கள். அன்றிலிருந்து இவர் கனவுக்கலை மாமேதை. எந்த கனவை கேட்டாலும் அதற்கு விளக்கம் சொல்லுகிற மாமேதை யார் என்றால் இப்னு சீரின். ஒவ்வொன்றுக்கும் ஒரு இமாம் இருக்காங்களா இல்லையா? அதே மாதிரி கனவுக்கான தபீரு ருயா, அதற்கான இமாம் இப்னு சீரின். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் கனவு கண்டால் இவங்ககிட்ட தான் போவாங்க. ஒருத்தர் வர்றாரு, பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன்டாரு, ஹஜ்ஜுக்கு போவ. இன்னொருத்தர் வந்தார், பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன், உன் கையை வெட்டுவான். இல்ல என்னங்க அவனுக்கு ஹஜ்ஜுக்கு போவான்னு சொன்னீங்க, நீங்க இன்னொருத்தருக்கு கையை வெட்டுவான், கை வெட்டப்படும், என்ன சொல்கிறீர்கள்? மாணவர்கள் கேட்கிற போது சொன்னார்கள், அல்லாஹ் ரெண்டுக்குமே பாங்கு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அந்த நம்ம அத்தின் ஐயத்துகள் கீர், திருடர்களுக்கு அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அதான் அறிவிப்பு என்ற வார்த்தையை. அவன் முகத்தை பார்த்தேன் கெட்டவன் மாதிரி இருந்துச்சு, கை வெட்டப்படும் சொன்னேன். அத்தின் ஃபின்னாஸ், மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள் ஹஜ்ஜுக்காக என்று அல்லாஹ் பாங்கை சொல்லுகிறான். அத்தின் என்று சொல்லுகிறான். அவர் பார்த்தா நல்லவர் மாதிரி தெரிஞ்சு ஹஜ்ஜுக்கு போவாருன்னு சொன்னேன். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். அப்ப இந்த பொறுமையால் அவர்களுக்கு கிடைத்த பெரும் பயன் கனவு கலை இல்லையா? இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார், அஜர்த்து போன் வந்துச்சு ராத்திரி 4:30 மணிக்கு, அஜர்த்து நான் பறக்கிற மாதிரியே கனவு கண்டேன், எங்க அத்தா புடிச்சு புடிச்சு இழுக்கிறார். இதுக்கு என்ன விளக்கம் இல்லையா? கனவுல இப்னு சீரின் வருவாங்க, விளக்கம் கேட்டுக்கங்க. அவன் இவர் பறக்கிறார். ஏன்னா எல்லாம் இந்த நாவல் பார்க்கறது அல்லது படத்தை பார்க்கறது எல்லாம் யூடியூப்பை பார்த்துட்டு பறக்கிற மாதிரியே பார்க்கிறான் கனவு. அப்ப அன்புக்குரியவர்களே, கனவு வேறு, கற்பனை வேறு. ஆழ்ந்த உறக்கத்தில் ஏற்படுவது கனவு. இதற்கு இஃபத் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்திலே அஸ்ஸப்ரு இந்தல் முசீபா, கஷ்டங்களில் ஒருவர் பொறுமையாக இருக்கிறார், இதற்கு பேர் தான் சபர். கஷ்டம், வீட்டில் நிறைய மரணங்கள், எதை தொட்டாலும் லாஸ், பிரச்சனைகள், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, இதற்கு பேர் சபர். உலகத்திலேயே பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவர்கள் நபிமார்கள். கடும் பிரச்சனை, ஆனாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை அவர்கள் கைவிடவில்லை. பெருமானாருக்கு கடுமையான காய்ச்ச, உடம்பெல்லாம் போர்வைக்கு மேல் சுடுகிறது. அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க, நாயகமே போர்வைக்கு மேல் சுடுகிறது. பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களைத்தான் அதிகமாக சோதிப்பான். சும்மா லம்சல் சும்மா லம்சல், அல்லாஹ்வுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள ரொம்ப அல்லாஹ் சோதிப்பான், அவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள். அதனால் பைத்துல் ஹம்த் என்ற ஒரு வீட்டை அல்லாஹ் மறுமையில் கட்டுவான். இப்ப பொறுமை எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பின்னாடி பொறுமையா இருக்கிறதுக்கு பேர் பொறுமை அல்ல இல்லையா? எல்லாம் பேசி முடிச்சிட வேண்டியது, அதுக்கப்புறம் சரி இனி பொறுமையா இருந்துக்கிறேன். ஹஜ்ஜில் இதெல்லாம் நடக்கும். சண்டை, கடுமையான சண்டை ரெண்டு பேத்துக்கும். ஒரு hazarath போய் சொல்றாரு, சரி இவ்வளவு சண்டை போட்டு இருக்கீங்க, சலவாத்தை சொல்லுங்க, மயிரை சொல்றாங்க அப்படிங்கிறார். சலவாத்தை சொல்லுங்க, என்ன பொறுமை இல்லை. கடைசியில் hazarath வந்து சரி தப்பா நினைச்சுக்காதீங்க, நடந்து நடந்து போச்சு, இனிமேல் பொறுமையா இருக்கிறோம். இதுக்கு பேர் பொறுமையா, சபரா? அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். சபர் என்பது ஆரம்பத்திலிருந்தே பொறுத்திருத்தல்.
நான்காவது ஒரு வகை இருக்கிறது, சபருன் இந்தல் கீனா, பணம் வருகிற போது பொறுமையாக இருத்தல். பணம் வந்தோடனே அள்ளி எல்லாத்துக்கும் இறைச்சிறதுக்கு பேரு பொறுமை அல்ல. பொருளாதாரத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்கிற போது அதை பிடித்து வைத்துக் கொண்டு தேவையான நேரத்தில் தேவையான பொழுது செலவழிக்கிற செலவழிப்பு இருக்கிறதே, இதற்கு பெயர்தான் லபுத்து நஃப்ஸ் என்று அரபியிலே சொல்லுவார்கள். அதிலும் பொறுமை தேவை. அல்ல காசை கொடுத்தோன்னு சில பேர் பார்த்தாக்கா அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி பறக்கும் இல்லையா? காசு இல்லைன்னா போய் வீட்டுக்குள்ள குப்புறப்படுத்திக்குவார். இது பொறுமை அல்ல. அல்லாஹ் கொடுக்கிற போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ் கொடுத்தான், ஆனால் பொறுமையோடு யாருக்கு தேவையோ பார்த்து பார்த்து செலவழித்தார்கள். வரலாறு பேசுகிறது, 1000 வரலாறுகள் அவர்களுடைய பொறுமையை பற்றி பேசும். உஸ்மானே கனி தேவையான நேரத்தில் இந்த சமூகத்திற்கு தேவையானதற்காக செலவழித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தான், அந்த பொருளாதாரத்தை தேடி பிடித்து, ஒண்ணுமே தெரியாது, அவர் மௌத்தானதுக்கு பின்னாடி தான் தெரியும், உண்மையில் யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு தெரியாமல் அந்த பொருளை சேர்க்கிற பண்பாடு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலாவுக்கு சொந்தமானது. பொறுத்திருப்பார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளவல்களுக்கு அந்த காசிலே பொறுமை இருக்கிறதா? கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைய கொடுக்கிறான், ஆனா அதை விட இவனுடைய பேராசை கொஞ்சம் கூட இருக்கு. 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான், 1.5 லட்ச ரூபாய்க்கு ஐடியா பண்றான். இஎம்ஐ போடலாம், அதை போடலாம், இதை போடலாம், அந்த செல்லை வாங்கலாம், இதை வாங்கலாம், வீட்டை வாங்கலாம், காட்டை வாங்கலாம், நாட்டை வாங்கலாம், எல்லாம் தன்னுடைய வரவை விட செலவை கூட்டி காட்டுதல் பொறுமை அல்ல. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்த பொருளாதாரத்தை சிக்கனமாய் பயன்படுத்தி கொண்டு எஞ்சி இருப்பதை மற்றவர்களுக்கு செலவழித்தல், தன் சமூகத்திற்காக பயன்படுத்துதல், இதுக்கு பேர் தான் லபுத்து நஃப்ஸ். நம்முடைய முன்னோர்கள் இதை செய்தார்கள். அல்லாஹு அக்பர். ஐந்தாவது வகை பொறுமை இருக்கிறதே, சபருன் இந்தல் கிதால், போர்க்களத்தில் பொறுமையாக இருத்தல். இதற்கு பேர் தான் சுஜா. போர்க்களத்திலே வீரன் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டும். போர்க்களத்துக்கு போன உடனே என்கிட்ட வாள் இருக்கு வில்லு இருக்குன்னு வேகமா போனான்னு கபரஸ்தானுக்கு போயிட வேண்டியதுதான் நேரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோழர்கள்ல சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா, எல்லாரும் ரசூலை பார்த்து ஃபிதாக்கா அபி வ உம்மின்னு சொல்லுவாங்க, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம்னு சொல்லுவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்து என் தாயும் தந்தையும் சாத் உங்களுக்கு அர்ப்பணம். காரணம், அம்பு எறிகிற ஸ்டைல், சாத் ரலியல்லாஹு தஆலாவினுடைய அந்த ஸ்டைல், அம்பெறிகிற ஸ்டைல். பெருமானார் கேட்கிறார்கள், ஏன் சாதே இவ்வளவு அழகாய் அம்பெறுகிறீர்கள் என்று கேட்கிற போது, நாயகமே நான் 23 அம்புகளை சுத்தி வைத்திருக்கிறேன். அல்லாஹ்விடத்திலே 23 அம்புகளில் ஒன்று கூட குறி தவறக்கூடாது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் வாழ்நாளில் எறிந்த அம்புகளில் ஒன்று கூட குறி தவறியதில்லை. அதனால் குறி சரி வருகிற வரை ரசூலே நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன், அவசரப்பட்டு என் அம்புகளை நான் இழக்க தயாராக இல்லை. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம சத்தித் சஹ்மா வ அஜிப் தஅவதா. அவர் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சுட்டு என்னொன்னையும் சேர்த்து போட்டாங்க. யா அல்லாஹ், இவரின் அம்பை சரியாக்குவாயாக, இவர் எப்பொழுது துஆ செய்தாலும் கபூல் செய்வாயாக. அதனால சாதர் அலி அல்லாஹ் தஆலா துஆ செஞ்சா உடனே கபூல். இப்ப போர்க்களத்தில் பொறுமை. அலி ரலியல்லாஹு தஆலா எத்தனை வரலாறுகள் கேட்ட வரலாறு தானே. எதிரியின் நெஞ்சுக்கு மேல் ஏறி அமர்ந்து விடுவார்கள் கொல்வதற்காக. எதிரி துப்புவான், காரி துப்பிடுவான். ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? போர் செய்ய மாட்டார்கள், போர் செய்ய மாட்டார்கள். பொறுமையோடு எழுகிறார்கள். இந்த நேரத்திலே நான் உன்னை கொன்றால் என் கோபத்திற்காக கொண்டேன் என்றாகிவிடும், நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்கிறார்களே. அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இந்த பொறுமை, சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹுவிடத்தில் இருந்த பொறுமை, இதெல்லாம் சுஜா. ஆறாவது ஒரு வகை பொறுமை இருக்கிறது அன்பிற்குரியவர்களே, சபருன் இந்தல் கலப். கோபம் வருகிற போது பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற இளவல்கள் அவ்வளவு பொறுமையாக இருக்கிறார்கள். கோபம் வருகிற போது யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அதற்கு பேர் ஹில்முன்னு சொல்லுவாங்க. கடும் கோபத்திலும் பொறுத்திருத்தல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கோபப்படுத்துற மீது முஹம்மதை பார்த்து சொல்கிறார், முதம்மம், ஆக கேவலமானவர் என்று. ரசூலுல்லாவின் தோழர்களுக்கு தாங்க முடியுமா? ஒரு நண்பன் என்னோட நண்பனை பார்த்து கேவலமான ஆளுன்னு சொன்ன நண்பன் ஏத்துக்குவாங்க? ரசூலின் மீது உயிர் வைத்திருக்கிறார்கள். முதம்மிம் என்று சொன்ன உடனே பக்கத்தில் இருக்க ரசூலே உங்களை பார்த்து சொல்றேன், முகம்மது எப்படி முதம்மிமாக இருக்க முடியும்? என்னை சொல்லவில்லை, நான் முகம்மது. அவர் சொன்னது முதம்மிமை சொல்லுகிறார், கேவலத்துக்குரியவரை. நான் இல்லையே, நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள்?
பெருமானார் பொறுமையாகத்தான் இருந்தார்கள். ருக்கானா பெருமானாரை வம்புக்கு இழுக்கிறார். மல்யுத்த மாவீரர் பெருமானாரை கோபப்படுத்துகிறார். நான் வணங்கும் கடவுள் சக்தி பெற்றவரா? முஹம்மத், நீங்கள் வணங்குகிற கடவுள் சக்தி பெற்றவரா? பார்த்துக் கொள்ளலாமா? என்னோடு போர் செய்ய வேண்டும், மல்யுத்தம் நடத்த வேண்டும், யார் ஜெயிக்கிறார்களோ 10 ஆடு பந்தயம். பெருமானார் ஒண்ணுமே பேசலையே, பேசாம போறாங்க. மீண்டும் ஆளை பிடிச்சி இழுக்கிறான் ருக்கானா. இழுச்சு பந்தயம் கட்டுகிறேன், கண்டுகொள்ளாமல் செல்கிறீரே. பெருமானார் மீண்டும் செல்லுகிறார்கள். மூணாவது தடவை ரசூலின் ஆற்றல் யானையை விட கடுமையானது. 30 யானையின் ஆற்றல் ரசூலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா? 30 யானையின் ஆற்றல். அந்த ருக்கானாவை லேசா ஒரு தட்டு தான் தட்டினாங்க. கீழே விழுந்தா நெஞ்சில் ஏறி அமர. பொதுவாகவே வீரர்கள் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்கறாங்க, யாரும் பார்க்கல. இன்னொரு 10 ஆடு பந்தயம் வைத்துக் கொள்ளலாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசா தள்ளினாங்க. மீண்டும் மேலே நெஞ்சிலே அமருகிறார்கள். இன்னொரு 10 ஆடு பந்தயம். மூன்றாவது முறையும் ருக்கானா தோற்று போகிறார். இப்பொழுது 30 ஆடுகள் நான் இழந்து விட்டேன், வீட்டுக்கு அனுப்புகிறேன். பெருமானார் சொன்னாங்க, 30 ஆடு எனக்கு வேண்டாம், உன் நெஞ்சில் ஏறி நான் அமர்ந்து விட்டேன், அந்த இதயம் தான் எனக்கு வேண்டும், உன் இதயம் தான் எனக்கு வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் எனக்கு வேண்டும். எழுந்தார், கட்டி அணைத்தார் ருக்கானா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டாரே. பெருமானாரின் பொறுமை ருக்கானா கிடைத்தார். இந்த கோபத்தை ஊட்டுகிற போது பொறுமையாக இருந்தால் நிறைய நண்பர்களை சம்பாதிக்கலாம். ஏழாவது ஒரு பொறுமை இருக்குது, சபருன் இந்த அம்ரால், நோய் நொடிகள் வருகிற போது பொறுமையாக இருத்தல் இல்லையா? பொறுமையா மருந்து மாத்திரை சாப்பிடணுமா இல்லையா? நான்லாம் சாப்பிட மாட்டேன்னா, மருந்து மாத்திரைலாம் எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னா ஜலாலஜத்திர சொல்லிட்டு போய் கபரில் படுத்துட வேண்டியதுதான் இல்லையா? அவன் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், சிஅத்து சத்ர், அம்ரால்களில் பொறுமையாக இருத்தல். பெருமானாரின் தோழர்கள் அம்ரால்கள், கால் வெட்டப்படுகிறது. அபு துஃபைல் கடைசியில மௌத்தான சஹாபிக்கு கால் வெட்டப்படுகிறது. சொன்னாங்க, கொஞ்சம் மதுவை குடித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் காலை எடுக்கிறோம் மயக்கத்தில் இருக்கிற போது. எங்கள் நாயகம் அதைவிட சிறந்த மயக்கத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நான் தக்பீரை கட்டுகிறேன், காலை எடுங்கள். தக்பீர் கட்டப்பட்டது, கால் எடுக்கப்பட்டது தெரியவில்லை. பொறுமையோடு வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு. இன்னைக்கு நம்ம இளவல்களுக்கு நேரம் தீக்காக்காரனாவே மாறிடுறான். ஏதாவது நடக்கலைன்னா அல்லாவாவது என்று அல்லாவை வம்புக்கு இழுக்கிற இளவல்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். அதெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாது. நிறைய காலேஜுகளுக்குள்ளே நுழைந்தால் நிறைய இளவல்கள் இயற்கையோடு ஒன்றி இருக்கிறார்களே தவிர இறைவனை ஏற்றுக்கொள்ளுகிற மனோபாவம் இல்லாத இளவல்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். எட்டாவது ஒரு வகை பொறுமை இருக்கிறது, சபுருன் இந்த ஹிஃப்லிசிர், ரகசியத்தை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்துகிற பொறுமை. ஒருத்தர் ரகசியம் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், மாஷா அல்லாஹ், நம்ம இளவல்கள் சொல்றதே இல்லை. அதுக்கு பெண்கள்கிட்ட சொல்லி பாருங்க, இதெல்லாம் யார்ட்டையுமே சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லுங்க. coimbatore பெண்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அவ்வளவு ரகசிய பாதுகாப்பு. அது இன்றைக்கு இருக்கிற இளவல்களிடத்துல காற்றை விட அதிகமாக வாட்ஸ்அப் வேற இருக்கா இல்லையா, என்னென்ன தெரியாம ஃபார்வேர்டு பண்ணுகிற இளவல்கள் அதிகரித்து வருகிறார்கள். என்னென்ன தெரியாது. ஒருத்தர் ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறான், அவனுக்கே ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறான் நண்பன், அவன் ஒரு பேரை போட்டு இறந்து போயிட்டான், ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறான் அவனுக்கே. இவன் அது தெரியாம இதை எல்லாத்துக்கும் இவனே ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறான், மையத்தே ஃபார்வேர்ட் பண்ணியிருக்குது. இதெல்லாம் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் சுதேசி எத்தனை தடவை தான் மௌத்தாவார், நாகூர் அனிவா எத்தனை தடவை தான் மௌத்தாவார். நம்ம அன்புக்குரியவர்களை கித்மான் என்று சொல்லுவார்கள், ரகசியத்தை பாதுகாக்கிற போது பொறுமையாக இருத்தல். எட்டாவது ஒரு பொறுமை இருக்கிறது, அஸ்ஸபுர் இந்த ஃபுதூலில் மஈஷா, ஆடம்பர வாழ்க்கை வாழாமல் பொறுமையாக இருத்தல். இதற்கு பேர் தான் ஜுஹுத். ஆடம்பரங்கள் இன்றைக்கு உலகத்துல எங்கு பார்த்தாலும் ஆடம்பர மோகம் இல்லையா? அவசியம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கம்மி தான், ஆடம்பரம் தான் அதிகம். சாப்பாட்டுக்கு ஒரு வீட்டுல எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறீங்க? சாப்பாட்டு செலவு ரொம்ப குறைவு. ஆனால் அதற்காக வேண்டிய ஆடம்பர பொருளுக்கான செலவு அது மாதிரி பல மடங்கு. இதுல யார் பொறுமையாக இருக்கிறாரோ அதற்கு பேர் ஜுஹுத் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் அக்பர். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் 20 வருடமாக ரொட்டியும் உப்பும் சாப்பிடுவார்களாம். வேற எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட, பாக்கி எல்லாத்தையும் செலவழிச்சிருவாங்க. ரொட்டியும் உப்பும் அது மட்டும்தான். இதெல்லாம் அந்த காலத்துக்கு ஒத்து வரும், இந்த காலத்துக்கு ஒத்து வருமா என்று கேட்கிற சூழலில் இன்றைக்கு இருக்கிற இளவல்கள் இருக்கிறார்கள். புதுல் மஈஷா, வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ண என்கிற சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்றது ஒரு தடவை ஜாலியா வாழு, எங்க வேணாலும் சுத்து, யாரு கூட வேணாலும் சுத்து, எப்படி வேணாலும் சுத்து இல்லையா? இதற்கு பெயர் தான் ஜுஹ்தின்மை. நிறைவாக அஸ்ஸபுரு இந்த தவக்குஇல் உமூர், சிக்கலில் மாட்டுகிற போது ஏற்படுகிற பொறுமை. சிக்கலான நேரத்திலே ரெண்டு பேர்த்தையும் திருப்திப்படுத்தணும். இப்ப பொறுமையாக பதில் சொல்லுதல் இருக்கிறது அல்லவா? ஜமாத்தினுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் பிரச்சனை வரும். இது கூடுன்னு ஒரு ஆள் சொல்லும், கூடாதுன்னு ஒரு ஆள் சொல்லும். என்ன செய்யறது? அஜர்த்மார்களுக்கு இப்படி ஒரு சிக்கல். இப்னு ஜௌசியை போல பதில் சொல்லுதல், சிக்கிக்காம பதில் சொல்றது. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொல்றதும் சரி, நீங்க சொல்றதும் சரி. இப்ப என்ன ஆள் பார்த்துட்டு இருக்கேன், ஏங்க ரெண்டு பேரும் சொல்றதும் சரின்னு சொல்றீங்க, நீங்க சொல்றதும் சரி, வேலை முடிச்சு இல்லையா? வலுவுன மீன்ல நழுவுன மீன் மாதிரி. இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாவிடத்துல ரெண்டு பார்ட்டி, சியாக்கள், சுன்னத் ஜமாத். சியாக்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுக்கு அடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா தான் ஹலீஃபா. சுன்னத் ஜமாத் சொல்லுகிறது அபூபக்கர் ரலியல்லாஹு தான் ஹலீஃபா. எது சரி என்று ரெண்டு பார்ட்டி வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப என்ன பதில் சொல்றது? ரெண்டு பேர்த்துக்கு நடுவர் யாருன்னாக்கா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லா. அழகா எடுத்துட்டு போனாங்க. அல்லது பின்துகு ஃபி பைத்திஹின்னு போயிட்டாங்க. யாருடைய மகள் யார் வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாவுடைய மகள் யார் வீட்டில் இருக்கிறாரோ, ரசூலுல்லாவுடைய மகள் யாரு? அப்ப அலி ரலியல்லாஹு தான் சொல்லிட்டு சியாக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்ன்றுச்சு. இவங்க அன்பிற்குரியவர்களை, யாருடைய மகள் யார் வீட்டில் இருக்கிறாரோ அப்படின்னா ரசூலின் மகள் யார் வீட்டில் இருக்கிறாரோ அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அன்பிற்குரியவர்களே, யாரின் மகள்? அபூபக்கரின் மகள் யார் வீட்டில் இருக்கிறாரோ? யாரு? ஆயிஷா அம்மா. ஆயிஷா அம்மா யார் வீட்டில் இருக்கிறாரோ அவர் சிறந்தவர். அப்ப சுன்னத் ஜமாத் அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு பேரும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க. தவக்குல் உமூர், பிரச்சனை வருகிற போது மாட்டிக்கொள்ளாமல் இருக்க ஒரு பொறுமை தேவை, இல்லாட்டி சிக்கலாயிடும் இல்லையா? சில பேர் வந்து மசாயில் கேட்கறது, hazarath அப்படின்னு மசாயில் கேட்க ஆரம்பிப்பாங்க. ramalan மாசத்துல என்ன செய்வீங்க? நோன்பு வைப்போம். ஹஜ்ஜுடைய மாசத்துல என்ன செய்வீங்க? ஹஜ்ஜு செய்வோம். ramalan ல ஹஜ்ஜு வந்தா தலையில கள்ள தூக்கி போடுவோம். இப்படி ஆக இந்த இளைஞர்களுக்கு இன்றைக்கு பொறுமை தேவை. இந்த பொறுமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திடுவானாக என்று கூறி ஒரு நிமிஷம் கூட பேசிட்டேன் சொன்னதற்காக என்றும் சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைய டிப்ஸ், நிறைய நன்மைகளை பெருக்கி தருகிற ரொம்ப லேசான ஒரு அவுராத், ஒரு திக்ர். ரலீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. இதற்கு அல்லாஹ் கொடுக்கிற நன்மை ஏராளமானது.
ரசூல் கஷ்டமா, ரசூல் முகம் ரொம்ப கஷ்டமான நேரத்தில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறி இருக்கிற நேரத்தில் இதை சொன்னால் ரசூல் சாந்தமாக்கி விடுவார். ரலீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா அபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக.